ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். அமரகவி சித்தேஸ்வரர். சக்தி பீஜம் பிரம்ம உற்சவம். 1967ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் ஒரு முறை நடந்த பிரம்ம உற்சவத்தின் போது ஸ்ரீ ராமச்சந்திரர் ஒரு நாள் கட்டளைதாரராக பங்கு கொள்ளும் வாய்ப்பு கிட்டியது. பிரம்ம உற்சவத்தின் குறித்த நாள் அன்று தம்முடைய இல்லத்திலிருந்து புறப்பட்டு காஞ்சிபுரம் சென்றடைந்த அவர் அன்று மாலை சிறப்பாக நடைபெற்ற அம்பாள் உற்சவ கைங்கரியம் அனைத்திலும் பங்கு கொண்டார். இரவு நகர்வலம் எல்லாம் நடந்து முடிந்து இரவு சுமார் 11:30 மணி அளவில் மூலஸ்தானத்திற்கு திரும்பிய உற்சவ மூர்த்தியுடன் காமாட்சி அம்மன் கோவிலுக்குள் வந்த ஸ்ரீ ராமச்சந்திரர் கருவறையில் மூல விக்கிரகத்தை தரிசனம் செய்து ஏகாந்த சேவையில் மனமுருகி தன்னுடைய பிரார்த்தனையை நடத்தி கொண்டு வந்தார். அந்த அககால இரவு நேரத்தில் அன்று ஓர் இரு நபர்களை தவிர வேறு ஒருவரும் இல்லாமல் அங்கு மிக அமைதியான சூழ்நிலையே நிலவியது. காமாட்சி அம்மன் கர்ப்ப கிரகத்தின் அருகே நின்றிருந்த அமரக்கவியை அவருடைய யோக சாதனைகளை எல்லாம் நன்கறிந்திருந்த குருக்கள் அவரை உள்ளே வந்து அம்பாளுக்கு அருகில் நின்று தரிசனம் செய்யுமாறு கூறி வேறு சில பணிகளுக்காக சற்று வெளியே சென்று விட்டு வந்தார். இவ்வாறு கருவறையில் ஸ்ரீ சக்கரத்தின் அருகில் நின்று ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டிருந்த அமரக்கவியின் முழு உருவ தோற்றம் அர்ச்சகரின் கண்களை மறைத்து விட்டது. அமரக்கவி அங்கிருந்து தரிசனத்தை முடித்துக்கொண்டு வெளியே சென்று விட்டார் என்று கருதிய அர்ச்சகர் உடனே விளக்கை எல்லாம் துரிதமாக அணைத்துவிட்டு கர்ப்ப கிரகத்தின் கதவுகள் மற்றும் வெளிக்கதவுகள் என எல்லாவற்றையும் அடைத்து பூட்டு போட்டு சென்று விட்டார். நடுநிசியில் அம்பாள் தரிசனம். சற்று நேரத்தில் தன்னுடைய ஏகாந்த சேவையில் தன்னை மறந்து ஆழ்நிலை தியானத்தில் ஈடுபட்டிருந்த அமரக்கவி தன்னுடைய சுய நினைவுக்கு மீண்டபோது திடுக்கிட்டு பார்த்தார். அங்கு ஒருவரையும் காணவில்லை. தான் மட்டும் கருவறையில் தன்னந்தனியாக நின்று கொண்டிருப்பதை உணர்ந்தார். கருவறையில் சுடர் விட்டு எரிந்து கொண்டிருந்த விளக்கொலியை தவிர எங்கும் இருள் படர்ந்திருந்தது. அப்போதுதான் ஒரு உண்மை அவருக்கு புரிந்தது. தன்னை கோவிலின் உள்ளே வைத்து பூட்டிவிட்டு சென்று விட்டார்கள் என்பதே அது. இனி விடியும் வரை தான் அம்பாள் அருகில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டதை உணர்ந்த அவர், சரி, இனி நடப்பதெல்லாம் இறைவன் சித்தப்படியே நடக்கட்டும் என்று எண்ணி ஸ்ரீ சக்கரத்தின் அருகில் அமர்ந்து கொண்டார். நேரம் செல்ல செல்ல மௌனத்தின் நிசப்தமும் அதிகமாகி சென்று கொண்டே இருந்தது. அமரகவி ஸ்ரீ சக்கர அஷ்டலட்சுமி வாசம் புரியும் யந்திரத்தின் அருகே அமர்ந்து அம்பிகையை மந்திர உபாசனை புரிந்து வந்தார். இரவு நடுநிசியை தொட்டது. அமரக்கவி அமர்ந்திருந்த இடத்தில் இதுவரை அவர் வாழ்நாளில் அறிந்திராத காந்த சக்தியின் பேராற்றல் ஒன்று தம்மை மெல்ல மெல்ல சூழ்ந்து கொண்டு வருவதை உணர்ந்தார். அதன் வேகம் தாங்க முடியாத அளவுக்கு அமரகவியை வேகமாக சுற்றி வந்து ஒரு பலமான அரண் போல் சூழ்ந்து கொண்டது. இனி அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அவர் ஊகிக்கும் முன் கர்ப்ப கிரகத்தின் மூல விக்கிரகத்திலிருந்து ஒரு ஜோதி பிரகாசமான தேஜஸ் வெளிப்படுவதை பார்த்தார். ஸ்ரீ காமாட்சி தேவியே அங்கு பிரசன்னமானாள். அருள் பொழியும் பார்வையுடன் அமரகவி அமர்ந்திருந்த ஸ்ரீ சக்கர யந்திரத்தின் அருகே வந்தாள். ஜெகதாம்பிகையை இதுநாள் வரையில் யோக நித்திரையில் தரிசனம் செய்து வந்த அமரகவி இன்று தன் வாழ்நாளில் நேரடியாகவே பிரத்யட்சமாக தரிசிக்கும் பாக்கியத்தை பெற்றார். உடனே தன்னுடைய இரு கால்களையும் நிலத்தில் மண்டியிட்டு இரு கரங்களையும் கூப்பி அம்பிகையை நெஞ்சுருக பிரார்த்தனை செய்தார். சக்தி பீஜம். அமரகவியின் முகத்தை தன் திருக்கரங்களால் தூக்கி பிடித்த ஸ்ரீதேவி அவருடைய நாக்கை நீட்டச் சொல்லி தன்னுடைய சூலத்தினால் ஓம் என்ற சக்தி பீஜாட்சரத்தை எழுதினாள். ஸ்ரீ காமாட்சி தேவி தான் அமரகவியின் நாக்கில் என்ன எழுதினாள் என்பதை மீண்டும் ஒரு முறை நிலத்திலும் எழுதி காண்பித்தாள். இதனால் பக்தி பரவசமான அமரகவியின் மேனி வெகு நேரம் மெய் சிலிர்த்து கொண்டே இருந்தது. சற்று நேரத்தில் ஸ்ரீ தேவியின் சக்தி காஞ்சி நகர்வல சஞ்சாரம் புரிய கருவறையிலிருந்து வெளியேறிய சென்றதையும் காணும் பேறு பெற்றார். அமரகவிக்கு அந்த இடத்திலேயே வாக் பிரவாகம் தழும்பி கவிதை அருவி போல் பெருக்கெடுத்து ஓடியது. காமாட்சி தாயின் திருவருளை போற்றி அங்கே அமரகவி 64 பாடல் அடங்கிய ஸ்ரீ காமாட்சி தத்துவம் என்ற அற்புதமான கவிதையை இயற்றினார். பிரம்ம ஞானத்தின் தத்துவ கருத்துக்கள் எல்லாம் அவரிடம் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியது. மகாகவி காளிதாசன். அமரகவியின் வாழ்க்கையில் அரங்கேறிய இந்த தெய்வீக நிகழ்ச்சி என்பது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். இது போன்ற ஒரு நிகழ்வு காளிதாசன் வாழ்க்கையில் ஸ்ரீ காளி தேவியின் திருவருளால் நிகழ்ந்த போது அவர் மகாகவியாகி உலகமே போற்றும் பல அற்புத காவியங்களை இயற்றினார். அதுபோல் மூககவி என்ற வாய் பேச முடியாத ஊமை அம்பிகையின் கருணையினால் பேசும் சக்தியை பெற்று கவிதைகள் இயற்றும் பெரும் கவிஞராக மாறினார் என்பது பிரசித்தம். அர்ச்சகரின் பிரமிப்பு. சற்று நேரத்தில் பொழுது விடிந்து விட்டது. திருக்கோவிலில் பூட்டிய கதவுகளை வெளியே திறக்கும் சப்தத்தை கேட்டார் அமரகவி. இறுதியாக கர்ப்பகிரக அறையில் கதவை திறந்து வந்து கோவில் அர்ச்சகர் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போனார்.
நேற்றிரவு பிரம்ம உற்சவத்தின் போது அமரக்கவியை பார்த்த அவருக்கு சிறிது நேரம் என்ன பதில் கூறுவது என்று திணறிப் போனார். சுவாமி, நேற்று இரவு முழுவதும் நீங்கள் கருவறையில் உள்ளே தான் அமர்ந்திருந்தீர்களா என ஆச்சரியத்துடன் வினவினார். ஆம் சுவாமி என்ற ஒற்றை வரியில் பதிலளித்தார் அமரக்கவி. என்னால் உண்மையிலேயே நம்ப முடியாத அதிசயம் இது. அம்பாள் கோவிலில், அதுவும் நடுநிசியில் தன்னந்தனிய மனிதனாக அமர்ந்து என் முன்னால் இப்போது நீங்கள் நின்று கொண்டிருப்பது அதிசயத்திலும் அதிசயம். அம்பாளின் சக்தி எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் அப்படியே அடித்து தள்ளி ஆளை கொன்று போட்டுவிடும். அம்பாளின் கருணை நீங்கள் உயிர் பிழைத்திருப்பது என்று கூறினார். அர்ச்சகர் இவ்வாறு தம்மிடம் பேசிக்கொண்டே வந்ததற்கு எந்த பதிலையும் அளிக்காமல் மௌனம் சாதித்த அமரக்கவி அன்று இரவு தமக்கு நிகழ்ந்த எந்த விஷயத்தை பற்றியும் பேசாமல் அவரிடம் விடை பெற்று கொண்டார். அதற்குள் விஷயம் பரமாச்சாரியார் காதுகளுக்கு எட்டி விட்டது. நேராக ஸ்ரீ மடத்துக்கு சென்ற அமரக்கவி அன்றுதான் முதல் முறையாக எந்த ஆச்சார அனுஷ்டானங்கள் ஏதுமில்லாமல் நேரில் சென்று பெரியவாளை தரிசனம் செய்து தன்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்தார். சற்று நேரம் தம்மை கூர்ந்து நோக்கிய பரமாச்சாரியாரை பார்த்து அமரக்கவி, பெரியவா, நேத்து ராத்திரி என்னை அம்பாள் சந்நிதியில் வைத்து பூட்டி விட்டா. பொழுது விடிந்ததும் தங்களை தரிசனம் காண வந்தேன் என சுருக்கமாக பதிலளித்தார். அங்கு சற்று நேரம் மௌனம் நிலவியது. பரமாச்சாரியாரிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. நான் உத்தரவு வாங்கி என்னுடைய இல்லத்திற்கு போகிறேன் பெரியவா என கூறினார். அமரக்கவிக்கு பிரசாதங்களை அளித்துவிட்டு விடை கொடுத்து அனுப்பி வைத்தார் பரமாச்சாரியார். ஆனால் அன்று இரவு காமாட்சியம்மன் கருவறையில் நிகழ்ந்தது எதையும் அமரக்கவி யாரிடமும் தெரிவிக்கவில்லை. அன்று நிகழ்ந்த இந்த ரகசியங்களை புத்தகத்தின் வாயிலாக தெய்வீக உண்மைகளை நாங்கள் வாசகர்களிடமும் பக்த கோடிகளிடம் பகிர்ந்து கொள்கிறோம். ஆத்ம ஸ்தானம். அமரக்கவியின் நாக்கில் பிரணவ தேவி காமாட்சி தன் சூலாயுதத்தினால் பொறித்த சக்தி பீஜம் என்பது பிரம்ம ஞானத்தின் பேரறிவின் அதிசூட்சும ஆற்றல்களை எல்லாம் உள்ளடக்கியது. அந்த திவ்ய தேஜஸ் என்பது புனிதமான பிரணவ பீஜத்தின் ரகசியமாகும். அமரக்கவி துவாஜா என இரண்டு முறை இப்புவியில் பிறந்தவர் ஆவார். முதலாவது தாய் கர்ப்பத்தின் வழியாக ஜனனம் எடுத்த முறையாகும். இரண்டாவது முறை பிறந்தது என்பது மூல பீஜம் அவருடைய திருநாக்கின் தேவி காமாட்சியினால் எழுதி பொறிக்கப்பட்ட போதாகும். அதுதான் அவருடைய ஆன்மீக வாழ்க்கையின் பயணம் கோலாகலமாக தொடங்கிவிட்டது என்பதற்கு உண்டான அடையாளம் ஆகும்.
இனி அமரகவியின் புலன்கள் துள்ளி குதித்து ஓடுவதற்கு காரணமாக இருக்கும் சந்திர கலையின் ஆதிக்கத்திலிருந்து விலகி மெல்ல மெல்ல சூரிய கலையின் வசம் முன்னேறி சென்று கொண்டுள்ளார். அமரகவி அடிமை வாழ்க்கைக்குரிய சிரசு பகுதியை நிரந்தரமாக வெற்றி கண்டு விட்டதால் இனி நினைவலைகளில் வேகம் என்பது சிரசின் வசம் இல்லை. இனி அமரகவியின் இருதய ஸ்தானம்தான் ஆத்ம உறையும் இருப்பிடமாக மாறியுள்ளது. அதுவே இதுநாள் வரை ஆழ்ந்த மௌனத்தில் உறங்கி கிடந்த உள்ளத்தில் எதிரொலியை, அதாவது நம்முள் உறைந்திருக்கும் தெய்வத்தின் குரலை அறிந்து கொள்ளும் திவ்ய ஸ்தானமாகவும் உள்ளது. அத்தகைய தெய்வீக வைபவத்தை அமரகவி ஸ்ரீ காமாட்சி தாயின் திருவருளினால் பெற்று பிரம்ம ஞானத்தை அடைந்து அதன் மூலம் நிஜானந்த போதம் என்ற கிரந்தத்தில் பிரம்ம சிருஷ்டியின் ரகசியங்களை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற பரந்த நோக்கத்திற்காக எந்த ஒளிவு மறைவுமின்றி இயற்றியுள்ளார்கள். நன்றி, வணக்கம்.